அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கருவான கருவுக்குள் கருவை அறியாமல் காலமெல்லாம் வீண்காலம் போகுதி அல்லாஹோ. உருவான உருவுக்குள் உருவை அறியாமல் காலமெல்லாம் வீண்காலம் போகுதே அல்லாஹோ. அல்ஹம்துலில்லாஹ். கரு என்பது கலிமா தான், வேற ஒன்றும் இல்லை. கரு என்பது கலிமா தான். கருவாம் கலிமாதான் சூச்சம், அதை கண்டுணர்ந்தால் உனக்கு உண்டாகும் மோட்சம் அப்படி அப்படி என்று மகான்கள் சொல் சொல்கிறார்கள். ஆயினா களிமா என்பது, கரு என்பது களிமா தான். அந்த கருவான கருவுக்குள் கருவை அறிய வேண்டும். அந்த கருவுக்குள்ள ஒரு கரு இருக்கின்றது, அதுதான் ஹக்கீகத் முஹம்மதியா, அதை அறிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். பிறகு என்ன சொல்கிறாங்க? உருவான உருவுக்குள் உருவை அறியாமல் காலமெல்லாம் வீணான காலம் போய்கொண்டே இருக்குது அல்லாஹூ அப்படிங்கிறாங்க. யாருக்கு? நமக்கு சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் எல்லாம் அறிந்து விட்டார்கள். ஆகினால் என்ன, இந்த உருவுக்குள் ஒரு உரு என்பது மனிதனுடைய உடல். இந்த உடு இந்த உருவுக்குள் இன்னும் ஒரு உடல் ஒன்று இருக்கிறது, சூக்கும உடல், மலக்குத்தாகிய உடல். மலக்குத்தாகிய உடல், அதை அறிய வேண்டும். எப்படி அறிவது? அல ஆலம் மலக்குத் ஜப்ருத் லாஹூத் ஷுஹூத் வஹதத்துல் உஜூத் முத்மஇன்னத்துன் துர்ஜஈன் இலா ரப்பிக ராலியத்தன் மர்லியா. இதோட பொருள் விளங்குமையானால் கண்டிப்பான முறையில் நம்முடைய இதோடைய நுணுக்கத்தை, இதோடைய ரகசியத்தை அறிந்து விடலாம். அப்போ அவர்கள் இன்னொரு பாடலில் சொல்கிறாங்க, இதுக்கு அடிப்படையாக இதோடைய தழுவி தழுவி இருக்கக்கூடிய கருத்தை சொல்கிறார்கள். முகமது ரசூலை கண்ட பின்னர் ஆமீன் முடிவதில் நினைவை பூட்டி அணுவில் அணுவதை கண்டுகொள்வோம். ஆமீன் முகமது ரசூலை கண்ட பின்னர் ஆமீன் முடிவதில், ஆமீன் எதில் முடியுது, அதில் நினைவை பூட்டி அணுவில் அணுவதை கண்டுகொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். மிக அழகான நுணுக்கமான செய்தியை சொல்கிறாங்க. இந்த நுணுக்கம் அறிந்தவர்கள், இதுதான் இர்ஃபான் என்கக்கூடியது. இர்ஃபான் என்று சொல்லக்கூடியது நுணுக்கமான இல்மு, மார்க்கத்தில் உயர்தனமான இல்மு. இதை அறிந்து அமல் செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய லைஃப்பில், வாழ்க்கையிலேயே அதிசயங்களை நிச்சயமாக காண்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.